தேவரின சிங்கங்களே, வீறு கொண்ட காளையரே, திக்கெட்டும் பரவுகின்ற தேவரையா புகழ் பரப்ப பசும் பொன் நோக்கி படையெடுப்போம் வாரி.
வாராரையா வாராரையா வெள்ளசாமி தேவரையா, இளைஞர் கூட்டம் படை சூழ வெற்றி பவனி வாராரையா. இருளைத்தான் போக்க வாராரையா, ஒளியைத்தான் ஏற்ற வாராரையா, இன்னல்கள் போக்க வாராரையா, வறுமைகள் ஒழிக்க வாராரையா, தீமை என்ற களை எடுக்க வாராரையா, நன்மை என்ற நாத்து நட வாராரையா, நல்லாட்சி நடத்திடத்தான் வாராரையா, நாட்டு மக்கள் நலம்பெறத்தான் வாராரையா. வாராரையா வாராரையா வெள்ளச்சாமி தேவரையா, இளைஞர் கூட்டம் படை சூழ வெற்றி பவனி வாராரையா.
வாராரையா வாராரையா வெள்ளச்சாமி தேவரையா, இளைஞர் கூட்டம் படைசூழ வெற்றி பவனி வாராரையா.
வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.